Hello friends, welcome to the Gudlu family. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா குப்பை அள்ளுற வண்டி தான். அதாவது நம்ம ஊர்லாம் குப்பை பாக்ஸ் வந்து ரோட்டில் தனியாக இருந்தால் அதை வந்து துப்புரவு பணியாளர் அள்ளிட்டு போய் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து சேமிப்பாங்க. இங்கே வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒரு வண்டி தான் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வண்டியில் ரெண்டு கம்பி முன்னாடி நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி குப்பை வண்டியிலையும் வந்து குப்பை தொட்டிலையும் வந்து ரெண்டு பாக்ஸ் இருக்கும் சைடில். அந்த ரெண்டு பாக்ஸுக்கு இடையில போய் கரெக்டாக அந்த கம்பி போய் சொருகுற மாதிரி வச்சுருவாங்க. சொருகுனோடனே அப்படியே அதை தூக்கி டிரைவரோட தலைக்கு பின்னாடி வந்து ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே வந்து கொட்டிடுவாங்க. சில டைம் இதில் வந்து நம்ம தண்ணி ஜூஸ்லாம் இருக்கும்ல லிக்யூடு, அதோடலாம் போட்டோம்னா அந்த லிக்யூடு அப்படியே வலிஞ்சு வந்து டிரைவரோட முன்னாடி இருக்க கண்ணாடியில் ஊற்றிரும். அதுக்கப்புறம் அதை அவங்க க்ளீன் பண்ணிக்குவாங்க. இப்படி தான் இங்கே வந்து குப்பை அள்ளுவாங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்து நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.